ஒரே நிமிஷத்துல வீடியோ எடுத்து போடுறாங்க, எல்லாருமே வீடியோ எடுத்து போடுறாங்க. நாங்க என்ன பண்ண, உசுரை கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம் இங்க. கண்டிப்பா மருத்துவ வசதி இருந்தா காப்பாத்தி இருந்திருக்கலாம். மருத்துவ வசதி இல்ல, ஃபேன் வசதி இல்ல. இதுக்கு நூறு ரூபாய் கொடுத்து போனவங்களுக்கே இந்த நிலைமை. ஃப்ரீ டிக்கெட் போனவங்களுக்கு என்ன இருக்கு?
இந்த பெண்ணின் அழுகுரலுக்கு காரணம் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த ஜவுளி வியாபாரி ஓம்குமார் திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார்.
கடந்த ஜனவரி மாதம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஒழுங்கற்ற தரிசன முறைகளால் கூட்ட நெரிசல் என்று பக்தர்கள் முறையிட்ட போது அன்றே தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அப்பாவி பக்தர் ஒருவரின் உயிர் பலியாகி இருக்காது. ஆனால் அப்போது அதற்கு ஏளனமாக பதில் அளித்தார் அமைச்சர் திரு சேகர்பாபு.
திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான். திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான்.
இது ஒரு புறம் இருக்க, தனது கையாலாகாத்தனத்தை மறைக்க திருச்செந்தூரில் பக்தர் உயிரிழந்தது கூட்ட நெரிசலால் அல்ல, உடல் நலக்குறைவால் என்று வாய்க்கூசாமல் பொய்க்கூறி வருகிறது அறநிலையத்துறை.
அங்கே ஏற்பட்டது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்கனவே இருந்திருக்கின்றது. அவர் இன்னும் கேட்டால் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் போகின்ற அந்த கியூ வரிசையில் தான் சென்று கொண்டிருந்தார். ஆகவே இது இயற்கையான மரணம்.
இது இயற்கையான மரணம்.
அதற்கு அத்தாட்சியாக அவரது குடும்பத்தினர் எழுதியதாக கடிதம் ஒன்றை காட்டி வரும் வேளையில் அந்த கடிதத்தில் உள்ளது அனைத்தும் காவல்துறை கூறியது என்று மறுத்துள்ளனர் பக்தரின் குடும்பத்தினர்.
நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வேண்டாம் பாடி வேண்டாங்கிறதுக்காக அவங்க என்ன சொன்னாங்களோ அதை நாங்க வெளியில எடுத்து கொடுத்துட்டு வந்து அவங்க இந்த போலீஸ் என்ன சொன்னாங்களோ அதை வந்து நாங்க எழுதி அவங்க கையெழுத்து கேட்டா நான் போட்டு நான் கூட்டிட்டு வந்துட்டேன். ஃபேக் நியூஸ்லாம் தயவு செய்து கொடுக்காதீங்க. எங்களுக்கு உதவியே பண்ணலைனாலும் பரவாயில்ல கவர்மெண்ட்.
திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலால் ஒருவர் உயிரிழந்து அந்த மரண ஓலம் முடியும் முன்னரே ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் மற்றொரு உயிர் பலியிடப்பட்டிருக்கிறது.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் வரிசையில் நின்றிருந்த ராஜஸ்தானை சேர்ந்த ராஜ்தாஸ் என்ற பக்தர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார்.
மேலும் பழனியிலும் ஒரு உயிர் பலியாகியுள்ளது.
சாமி தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்த போது செல்வமணி என்ற பக்தர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலே அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பக்தர்களின் உயிரை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பக்தர்களின் காணிக்கையை கொள்ளையடிப்பதில் மட்டுமே தீவிரமாக இருக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு இதற்கு என்ன கூறப்போகிறார்? ஆக மொத்தம் தமிழக கோவில்களை நிர்வகிக்கிறோம் என்ற பெயரில் தனது திறனற்ற நிர்வாகத்தால் பல உயிர்களை காவு வாங்கும் துறையாக மாறியுள்ளது தமிழக அறநிலையத்துறை.